வணக்கம். முத்திரை மருத்துவத்துல நாம வந்து மின்காந்த சக்தியை எப்படி பிரயோகம் தான் பார்க்க போறோம். இந்த மின்காந்த சக்தி அப்படிங்கிறது நமக்குள்ள வரும்போது ஒவ்வொரு செல்லையும் அபரிதமான ஆற்றலை வந்து கொடுக்கும். அதை இந்த மார்கழி மாசத்துல செய்யறப்போ ரொம்பவுமே சிறப்பு. ஏன்னா மின்காந்த சக்தி நிறைந்த மாதமாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் வந்து என்ன பண்ணும்னா, இருக்கின்ற அனைத்து விதமான நீர்களையும் வருங்காலத்திற்கு கொடுப்பதற்காக மழையா பெய்யறதுக்காக எடுத்து வச்சுக்குவாங்க. அப்போ தனக்கு உலகத்திற்கு எல்லா நன்மையும் செய்வதற்கான சக்தி நிலைப்பாட்டை எடுத்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மாதமா இந்த மார்கழி மாதம் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதத்துல நாமளும் இந்த மின்காந்த சக்தியை நமக்குள்ள எடுத்து வைக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கலாம். அதுக்கு எப்படி பிடிக்கணும்னா, அலபத்ம முத்திரை இந்த முத்திரைக்கு பேர். சரிங்களா? அந்த முத்திரையை எப்படி பிடிக்கணும்னா, உங்களுடைய கைகள்ல இருக்கக்கூடிய கைகள்ல லைட்டா இப்படி விரலை குவிச்சு வச்சுக்கணும். அப்படி ஒரு அலை அலை அடிக்கிற மாதிரி குவிச்சு வச்சுக்கணும். ஒவ்வொரு விரலையும் மடக்கி குவிச்சு இப்படி உள்ளங்கை மட்டும் வச்சுட்டு அதை இப்படி வச்சு நீங்க உட்கார்ந்தாலும் உட்காந்துக்கலாம். உட்காரும்போது இந்த உள்ளங்கைக்குள்ள ஒரு குறுகுறுப்பு வந்து வரும். இந்த முத்திரை பயிற்சியை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, தியானம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவர்கள் எல்லாத்துக்குமே அந்த உணர்வினை எளிமையா உடனே புரிஞ்சுக்க முடியும். அப்போ மற்றவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாதா? எல்லோருக்குள்ளேயும் இதே தன்மை இருக்குது, எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது அந்த குறுகுறு தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்குள்ள ஒரு அபரிதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வேலையை செய்ய தொடங்கும். இதுதான் மின்காந்த சக்தியை ரிசீவ் பண்றதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு. அதாவது பிரபஞ்சம் வரக்கூடிய மின்காந்த சக்தியை அது எங்கே நடக்கும்னா, இந்த உள்ளங்கையில இங்கே நடக்கும். நீங்க இப்படி வைக்கும்போது, இப்படி வைக்கிறப்போ அப்படியே விரலை மாற்றி மாற்றி வைக்கிற இடத்துல என்ன பண்ணணும்னா, இதுக்குள்ளதான் அந்த சக்தி நிலைப்பாடு வந்து உள்ள வந்து போகும். அப்படி உள்ள போய் கிடைக்கக்கூடிய விஷயம். இந்த முத்திரையை நீங்க இப்படியும் வச்சுக்கலாம். இதனால உடம்புல புத்துணர்ச்சி அதிகமாகும். உள் உறுப்புகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான நிலையை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஒரு வேளை டைட்டாக தான் வைக்கணும், சும்மா லூஸா சும்மா லூஸா நீங்க வச்சுக்கலாம். அழகா ஒவ்வொரு வேலையும் மாலை மாதிரி தான் இருக்கும். ஒரு பூ வந்து இந்த இதழ் மொட்டு மாதிரி இருந்து லைட்டா விரிஞ்சு நிலை அப்படி நீங்க வந்து வைக்கிறது தான் இந்த அலபத்ம முத்திரை. இந்த முத்திரை இப்படி வச்சுட்டு வச்சுட்டு இருக்கேன். உள் உறுப்புகள்ல ஒவ்வொரு உறுப்புலையும் சக்தி நிலைப்பாடு ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த முத்திரையை வச்சு நீங்கள் கண்களை மூடி அமர்ந்து கொண்டு அல்லது கண்களை திறந்து கொண்டு நீங்கள் உங்கள் உடல் முழுக்க இந்த உள்ளங்கைக்குள்ள போகக்கூடிய சக்தி நிலைப்பாடு எங்கெல்லாம் போகிறதோ அப்படின்னு சொல்லி அந்த போகிற இடத்தையெல்லாம் நீங்க கவனிச்சுட்டு வரலாம். எங்க போகுதுன்னு எனக்கு தெரியாதுப்பா, நான் என்ன பண்றது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு உங்களுடைய பொட்டு வைக்கக்கூடிய இந்த இடம் புருவ மத்தி இருக்கு இல்லையா, அந்த புருவ மத்தியிலிருந்து அப்படியே வந்து உங்களுக்குள்ள சக்தி நிலை பரவுவதாக நீங்க நினைச்சிட்டு உட்காந்து உட்காந்துருக்க இந்த சக்தி ஆற்றல் பரவுறதை உங்களால ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? இது நீங்க பிடிக்க பிடிக்க உங்க உடம்பு வந்து லேசாக மாறும் தன்மை வந்து கிடைக்கும். ரொம்ப டைட்டாக லேசாக மாறும். இப்படி கை வச்சிருக்க முடியாதவங்க இப்படி டேபிள் மேலேயும் வச்சுக்கலாம், தொடை மேலேயும் இப்படி கால் மேலேயும் நீங்க என்ன வைக்கலாம், கைகள் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இப்படி பிடிச்சிட்டும் நீங்க வந்து உட்காந்துருங்க. இப்படி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கும் போது நிறைய பேருக்கு தோள்பட்டைகள்லாம் வலிக்க ஆரம்பிச்சு. சரிங்களா? அதனால உங்களுக்கு முடிஞ்ச இப்படி வச்சுட்டு உட்காருங்க. இப்படி வச்சு உட்காருங்க. இப்படி வச்சு உட்காரும்போது இன்னுமே சிறப்பு. அதாவது இந்த இது வரைக்கும் வைக்கலாம், காது கீழே வரைக்கும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த நெத்தி இந்த பக்கம் இல்லையா சைடில் காது மேலே அது வரைக்கும் நீங்கள் கொண்டு போய் வைக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு தூக்கி நீங்கள் வைக்கிறதும் வச்சுக்கலாம், இல்லை இப்படி இறக்கி வைக்கனாலும் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடில் கைகளை இப்படி மடக்கி வச்சிருக்கும் போது வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி நீட்டி வைக்கும்போது இப்படி மேலே தூக்கி வச்சிருக்கலாம், அல்லது மடி மேலே வச்சு உட்காந்துக்கலாம். ஸோ இத்தனை மெத்தடில் நீங்கள் இந்த அலபத்ம முத்திரையை நீங்கள் செயல்படுத்தலாம். அப்படி செயல்படுத்தும் போது பஞ்சபூத ஆற்றல்களும் உடல் முழுக்க வியாபித்து ஒவ்வொரு சக்கரத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ மலர்கள் போல மலர்களை பற்றி முன்னோர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு சக்கரத்திற்கும் ஒரு இதழ் எப்படி மலரும், எத்தனை தாமரை மலரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த தாமரை மலரக்கூடிய தன்மையை இந்த அலபத்ம முத்திரை அப்படிங்கிறத செய்யும் போது அதற்குள்ள மின்காந்த சக்தியை பிரபஞ்ச ஆற்றலை உள்ளே கொடுத்து உங்களை மேன்மைகளுக்கான வாய்ப்பாக இந்த முத்திரை வந்து உதவி செய்யும். யாருக்கெல்லாம் வேண்டுமோ அவர்கள் அனைவரும் இந்த அலபத்ம முத்திரை தியானம் செஞ்சு நீங்களும் நலமடைஞ்சு பிறரும் நலமடைவதற்கான வாய்ப்பினை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அற்புதமான இந்த மார்கழி மாதத்தில் இதை செய்து நலமடைவீர்களாக. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இந்த மாதம் முழுக்க ஒவ்வொரு முத்திரையும் சொல்லி இந்த மாதத்திற்கான பலனையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். பயன்படுத்திக்கங்க. எல்லோருக்கும் பொதுவானது இந்த மாதம், எல்லோருக்கும் பொதுவானது முத்திரைகள், எல்லோருக்கும் பொதுவானது பிரபஞ்ச ஆற்றல். அதனால அனைவருக்குமே பயன்படுத்துங்க. உங்களுடைய பேர் நலமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.